இலங்கையில் கடும் மழை, நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் பத்து பேர் உயிரிழப்பு, சிவப்பு எச்சரிக்கை. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் பத்து பேர் பலியாகினர். அத்துடன் ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் இருபது பேர் வரை காயமடைந்துள்ளனர். அக்குரஸ்ஸ பகுதியில் இரண்டு மாணவர்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் மீட்கப்பட்டுள்ளார். இதன்படி பதினேழு வயதான மாணவர் ஒருவரே காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை காலி தவலம பகுதியில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட இருவர் காணாமல் போயுள்ளனர். ரத்தினபுரி எலபாத்த பகுதியில் வெள்ள நீரில் அள்ளுண்டு சென்ற பெண் ஒருவர் உயிரிழந்தார். முன்னதாக அவிசாவளை புவக்பிட்டிய ஹெலிஸ்டன் தோட்ட பகுதியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்தனர். அவர்கள் தங்கியிருந்த வீடு வெள்ளத்தில் மூழ்கியதில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. இதன்படி எழுபத்தி எட்டு வயதான முதியவர் ஒருவரும் முப்பத்தி ஆறு வயதான அவரது மகளும் ஏழு வயதான சிறுமி ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதேவேளை புவக்பிட்டிய ஹேவாஹின பகுதியில் மண் சரிவில் சிக்கி பதினோரு வயதான சிறுமி ஒருவரும் உயிரிழந்தார். இதேவேளை மாத்தறை தெய்யந்திர பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் இருவர் உயிரிழந்தனர். இதன்படி இருபது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இருவரை இவ்வாறு உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஒன்பதினாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர் தங்களது இருப்பிடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அதே நேரம் ட்ரைகம் கீழ்பிரிவு தோட்டத்தில் அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி எழுபத்தி ஒரு பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் உறவினர்கள் மற்றும் ஆலய பொது மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தென்மேற்கு பருவக்காற்று காரணமாக தற்போது நிலவும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை இன்று மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்படி இலங்கையின் பல பகுதிகளில் இன்று நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதியுதவியை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதி அமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.